Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனி நல்லா இருக்கட்டும். உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்க சங்கர மடம். இந்த மடத்துக்கு நான் கூட போனதில்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மடத்து உள்ளே வந்து எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. இங்கே இதுக்குள்ளே நான் போனால் இங்கே என்னென்ன அதிசயம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கர மடம் எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது இல்லையா, அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். 3 கிலோமீட்டர் போனீங்கன்னா சங்கர மடம் போயிடலாம். ரூட் சொல்கிறேன் எப்படி போகலான்னு. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் சிக்னல் ஒன்று வரும். அதுக்கப்புறம் வந்து கச்சபேஸ்வரர் டெம்பிள் வரும். அப்புறம் குமரகோட்டம் முருகன் டெம்பிள், அதோட சங்கர மடம், சரிங்களா? அப்புறம் இன்னொரு வழியாக கூட போகலாம். காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பூக்கடை சத்திரம், அதோட கம்மாள தெரு வரும். கம்மாள தெருலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா சங்கர மடத்துக்கு நம்ம வந்துடலாம். இந்த ரெண்டு வழியாகவும் சங்கர மடத்துக்கு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.